அடுத்து குவேனி. இந்த படம் தொடங்கிக்க வந்து அந்த கேரக்டரில் வேற ஒரு கேர்ள் தான் நடிக்க இருந்தது. ஆனால் நான் எல்லாம் நடிக்கலாம் ஓகே சொல்லி எல்லாம் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக அனுப்பினோன்னே, இதில் இன்னும் வேறு கேர்ள்ஸ் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ திடீரென்று தான் இவ பழக்கம். அப்போ எனக்கு முதல் நாள்லேருந்து டவுட் இருந்தது, இவ இந்த கேரக்டரை கொண்டு போவா, நடிப்பாவா அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. ஆனால் அவனோட நடிப்பு வந்து இந்த படத்தில் ஒரு அபாரமாக இருந்தது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் குவேனிதா. நான் இந்த இடம் இல்லை, நான் கல்முனை. நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வந்து ஈழத்தின் சினிமாவை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரியாது. ஏண்டா நான் வேற மாவட்டம் என்ற வடிவா பார்த்ததில்லை. நான் ஒரு நாடக கலைஞர், நாடகங்கள் செய்துட்டு வரேன். ஏன்னா திடீரென்று தான் கோல் எடுத்து கேட்டவர், இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது செய்கிறீங்களோண்டு. எனக்கும் பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல வந்து செய்கிறேன்னு முதல் நாள் போய்க்க சரியான பதட்டமாக இருந்தது. நான் இது செய்வேனோ இல்லையோ என்ன மாதிரி. அப்போ துர்காக்கா சரி அழுது ஃபேஸே பார்க்க இல்லாத அளவுக்கு அவ லுஜி அண்ணாவும் இருந்தவை. அப்ப பார்க்கதான் என்னடா இவ அப்படி அழுறா, நமக்கு சிரிப்பு மட்டும்தானே வரும், வேற ஒன்றும் வராது என்று யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அவளோட கேரக்டரை வந்து எனக்குள்ள எடுக்க தான் அந்த கேரக்டர்ஸ் எனக்கு தெரிய வந்தது, இப்படி இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி. மற்றது எனக்கு இந்த இந்த படத்துல நான் வந்து சத்யாவா ப்ளே பண்றேன். அதுல வந்து எனக்கு ஒரு மகன் இருக்கிறார், அது இவர் தான். எனக்கு தெரியாது இவர் தான் என் மகன் என்று சொல்லி. நான் படம் நடிச்சுட்டு போயிட்டு இடையில தான் இவ யாரோ சொல்லி தான் தெரியும் இதுதான் உங்களோட மகன் என்று சொல்லி. அப்பதான் தெரியும் என்னடா என்னை விட பெரிய மகன் எனக்கு இருக்கிறாருன்னு சொல்லி. ஒவ்வொரு தரமும் நான் நடிச்சுட்டு போயிட்டு சசியனாட்ட கேட்பேன், நான் சரியா செய்திருக்கிறேனா, இது உங்களுக்கு சரியா வந்திருக்குதா, எப்படி இருக்குது, நான் இது பிழை விட்டுட்டேனா உண்டு இல்ல நீ இதை விட நல்லா செய்வ, உனக்கு ஏனும் என்று சொல்லி நிறைய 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 எனக்கு என்ன சொல்ற அடுத்தடுத்த இதுக்கு ஹெல்ப் பண்ணினது சசியனா தான். என்ன சொல்ற, இதுல நிறைய புதுமுகங்கள் இருக்குது. அதுல நானும் ஒரு புதுமுகமா இருக்கிறேன்றதுல எனக்கு மிகவும் சந்தோஷம்.